என்ன பார்க்க போகிறோன்னா compound interest கூட்டு வட்டியில் இந்த டைப் ஆஃப் கொஷின் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சிலையோ rrb-லயோ. ரைட் பாருங்கள், இது ஃபஸ்ட்டு டிஃப்ரெண்ட் பாருங்கள். இந்த கொஷினை ஒவ்வொரு கொஷின் என்ன மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குன்னு அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷினில் பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் பாப்புலேஷன் ஏழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா, ரெண்டு வருஷத்துக்கு. அதேமாதிரி அடுத்த கொஷின்னு, ஒரு மிஷினோட தேய்மானம் எட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே வருது ரெண்டு வருஷத்துக்கு. சரியா, மூணாவது கொஷின் பாருங்கள், அதே கொடுத்து பின்னத்தில் கொடுத்துருக்காங்க, பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இப்படி கொடுத்தா எப்படி செய்யணும்? சரியா, நாலாவது கொஷின் பாருங்கள், அதே மாதிரி பின்னத்தில் கொடுத்துருக்கு. ரைட்டு, அஞ்சாவது கொஷின் பாருங்கள், இதுக்கு முன்னால் ஒரே பர்சன்டேஜ் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அஞ்சாவது கொஷினை பாருங்கள், ஃபஸ்ட்டு வருஷம் மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, ரெண்டாவது வருஷம் ஏழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஆறாவது கொஷின், ஃபஸ்ட்டு கொஷின் நா ஃபஸ்ட்டு இதில் நாலு பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகுது, அடுத்த வருஷம் ஆறு பர்சன்டேஜ் டிக்ரீஸ் டிக்ரீஸ் ஆகுது. ஸோ இதில் வேரியேஷன் இருக்குது. ஸோ இந்த க இந்த கொஷினை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்னு பாருங்கள்.